இன்னைக்கு வளர்ந்து போட்டாலும் அதுக்கு நீ என்னைய போட்டு அடிக்க போற ஆளுவா விடுவா. ஏட்டி ஏ மால் நீ மாட்ட, ஏ சரியான பொம்பளை இருந்தா நீ வாட்டி இன்னைக்கு இன்னைக்கு உன்னியா நானானு பாத்துருவோம் வாட்டி. நான் வந்துட்டேன் என்ன பண்ணுவே? ம் சரியான பொம்பளை இருந்தா என் மேல கையை வையி பாப்ப நீ. என்னம்மா அண்ணன் எடுத்து வச்சுட்டு ஆடுற ஆட்டம்.
இங்க என்ன நடக்குது? ஆ? என்ன ஆளுக்கு ஆளு இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்குறீங்க? நீங்க பேசுறதெல்லாம் வெளியில கேக்குது. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு தெரியுதா இல்லையா? ம்? ஊருக்கு கிளம்புற நேரத்துல ஆளுக்கு ஆளு மூஞ்ச தூக்கி மோடி வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு என்ன பச்சை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ம்? ஏம்மா பொண்டாட்டியே தேவலாம் போல இருக்கு. அவ ஒரு பிரச்சனை பண்ணாத அங்க நின்றுக்கிட்டு அவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. நீங்க கிளம்புற நேரத்துல இப்படி கொஞ்சம் கூட அக்கா தங்கச்சின்னு கூட இல்லாம ஒரு அறிவு இல்லாம சின்ன பிள்ளைத்தனமா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. இங்க பாருமா மாலினி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கோ. என்ன உனக்கு அவ்வளோ கோவம்? உன்னை விட பெரியவளை போட்டு நீ அடிக்க போற? ஆ? இறங்கி கிட்ட வர போற? எவ்வளோ திமிரு உனக்கு. இப்பவே போறேன், நான் மாப்பிள்ளைய கூப்பிடுறேன்.
நீயாவது வந்தேன்னா என்ன போட்டு அப்படி பேச.